ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றேன். 11/9/2024 ஆவணி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை வளர்பறை அஷ்டமி திதி இரவு 11:48 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதியாகும். கேட்டை நட்சத்திரம் இரவு 9:23 வரை உள்ளது. அதன் பிறகு அனுச நட்சத்திரமாகும். பிரித்தி நாமயோகம் இரவு 11:22 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகமாகும். பத்தரை கரணம் இன்று. சித்தயோகம் நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் தெற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி ஈசானியத்தில். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.